Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். அடுத்தடுத்து விழாக்காலங்கள் வர்றதுனால நீங்கள் உங்கள் வீட்டில் நிறையா ஸ்வீட்ஸ் செய்யணும்னு நினச்சி வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி நேரங்களில் நீங்கள் வீட்டில் இருக்கிற கொஞ்சம் பொருட்களை வச்சு அதே நேரத்தில் நல்ல சிறப்பான டேஸ்ட்டில் செய்கிறதுக்காக இன்றைக்கி ஒரு 4 விதமான ஸ்வீட்ஸ் நம்ம வீடியோவில் சொல்லியிருக்கிறோம். இந்த 4 ஸ்வீட்ஸும் பார்த்தீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்கள் ஸ்வீட் விரும்பி சாப்பிட்றதா இருந்தால் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதோடு மட்டும் இல்லாமல் இந்த 4 ஸ்வீட்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள், நாங்களும் தெரிஞ்சுக்கிறோம்.
வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் ஒரு கல்யாண வீட்டு கேசரி தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம ஒரு பாத்திரம் நல்லா இந்த மாதிரி கொஞ்சம் அகலமான பாத்திரம், உயரமான பாத்திரமா எடுத்துட்டு இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு சன்ஃப்ளவர் ஆயில், அதோட சேர்த்து ஒரு 1/4 கப்பு நெய், இதுவும் ஒரு 50 ml இருக்கும், அதையும் நம்ம சேர்த்துருக்கோம். மொத்தமாக 100 ml சேர்த்துருக்கோம். இப்போ நமக்கு நல்லா உருகி வந்துருச்சு. உருகி வந்த உடனே இப்போ நம்ம கலருக்கு ஒரு 3 பிஞ்ச் அளவு கேசரி பவுடர் தான் உள்ளே சேர்க்குறோம். சேர்த்துட்டு லேசாக அந்த எண்ணெயில், லேசான சூடான எண்ணெயில் நல்லா கலந்து விட்ருங்க. இப்போ இங்கே ரவை நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் 1 கப் எடுத்திருக்கோம். 200 கிராம் ரவை எடுத்திருக்கோம். 200 ரவையும் இந்த நெய் எண்ணெயிலே போட்டு நல்லா வறுத்துக்கிறணும். இந்த மாதிரி நல்லா வறுத்துக்கிறணும். எண்ணெய் சூடு வந்து இந்த மாதிரி நல்லா மொழு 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 மொழுன்னு வரணும். இந்த அளவுக்கு நமக்கு அந்த எண்ணெயும் நெய்யும் இருந்தால் தான் நமக்கு அந்த ரவை வந்து கருகாத அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடணும். இப்போ நம்ம இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷம் ரவையை நல்லா வறுத்த பிறகு ஒரு 25 கிராம் முந்திரி பருப்பு, ஒரு 25 கிராம் திராட்சை, உலர் திராட்சை, அதை நம்ம இதிலே போட்டு வறுத்துக்கலாம். நம்ம டைரெக்டாக எண்ணெயில் போட்டோம்னா டக்குன்னு அது நமக்கு நிறம் மாறிடும். அதுக்காக நம்ம வந்து இந்த ரவையை வறுத்துக்கிட்டு இருக்கும்போது உள்ளே போட்டோம்னா நமக்கு கரெக்டாக அது ஒன்று போல் வறுபட்டு வந்துடும். நமக்கு 5 நிமிஷம் ஆச்சு. அந்த ரவையை நல்லா அந்த மாதிரி 5 நிமிஷம் நல்லா வறுத்துடணும். இப்போ நம்ம இந்த கேசரிக்கு தண்ணி வந்து 1 கப்பு ரவைக்கு 4 கப்பு தண்ணி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 1 லிட்டர் தண்ணி வச்சுருக்கோம். 1 லிட்டர் தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிடணும். ஆன தண்ணியை கொஞ்சம் அப்படியே பார்த்து மெதுவாக ஊற்றுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஏன்னா டக்குன்னு இந்த மாதிரி ஆவி அடிக்கும். அதனால் தள்ளி நின்று கையை கொஞ்சம் பத்திரமா வச்சுக்கிட்டு அப்படியே எல்லா தண்ணியும் உள்ளே சேர்த்துருங்க. நல்லா அந்த மாதிரி கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. ரவை நமக்கு நல்லா வெந்து வரணும். அடுப்பை வந்து மீடியமான ஹீட்டில் வச்சு இப்போ நம்ம கலந்துக்கிட்டே இருப்போம். நமக்கு இப்போ கொஞ்சம் நல்லா வெந்து கெட்டிப்பட்டு வரும். இப்போ நமக்கு இந்த அளவுக்கு நல்லா சுண்டி வந்துடும். தண்ணி நம்ம கூடுதலாக வச்சுருக்கோம். கூடுதலாக வச்சு நம்ம மீடியமான ஹீட்டில் கிண்டின உடனே நமக்கு இந்த அளவுக்கு நல்லா ரவை வந்து சுண்டி வந்த உடனே இப்போ நம்ம இதுக்கு தேவையான இனிப்பு வந்து இன்றைக்கி நம்ம வந்து மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, அதாவது அரை கிலோ சீனி நம்ம எடுத்திருக்கோம். அதை நம்ம உள்ளே போட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க, கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. அப்படியே நமக்கு அந்த ஜீனி மெல்ட் ஆகி வரும். நல்லா கலந்து விடுங்க. அந்த ஜீனி வந்து எல்லா இடத்துலையும் சேர்ற மாதிரி நமக்கு ஜீனி போட்ட உடனே அங்கங்கே நமக்கு இந்த மாதிரி கட்டி ஆகிற மாதிரி தெரியும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த எல்லாமே கரைஞ்சிரும். ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் தூள், தனி ஏலக்காய் தூள் ஒரு 1/4 டீஸ்பூனு, கண்டென்ஸ்டு மில்க்கு ஒரு 50 ml மட்டும் சேர்த்துக்கோங்க. இது வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு.
எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு, அந்த ஒரு நல்லா ஸ்மெல்லும் நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லா அருமையாக இருக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் வெண்ணிலா எசன்ஸு ஒரு அரை மூடி போல் சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா கலந்து கொடுங்க. இப்போ நம்ம அந்த சூடான தண்ணி ஊற்றி ரவையில் கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 7 நிமிஷம் 8 நிமிஷம் நமக்கு இது ரெடியாக டைம் எடுக்கும். இப்போ நம்ம வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நல்லா கலந்து விட்ருங்க. இது நம்ம கொஞ்சம் ஆறி வரும்போது நமக்கு நல்லா கெட்டியாக கரண்டியில் எடுக்கிற மாதிரி சூப்பராக வந்துடும். கொஞ்சம் ஆறட்டும், நான் இதை எடுத்து காமிக்கிறேன் எப்படின்னு. அந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி வச்சு அப்படியே நம்ம அப்படி நைஸாக அப்படியே எடுத்தோம்னா அச்சா சூப்பராக வரும். சூப்பராக அந்த மாதிரி நல்லா வரும். பார்த்தீங்கன்னா அந்த கேசரி ஒன்றோட ஒன்று ஒட்டாது. அப்படி விரலில் எடுத்து சாப்பிடும்போது விரலில் வந்து அந்த பிசுபிசுப்பே இருக்காது. குலோப் ஜாமுன் தான் பண்ண போகிறோம், அது நம்ம ப்ரெட்டில் தான் பண்ண போகிறோம். இப்போ ப்ரெட்டு வந்து இன்றைக்கி 200 கிராம் எடுத்திருக்கோம். இது மில்க் ப்ரெட்டு, சாண்ட்விச் ப்ரெட்டு, எதுனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம ஓரங்களை கட் பண்ணணும். லேசாக கட் பண்ணால் போதும். அந்த ப்ரௌனாக இருக்கிறத லேசாக கட் பண்ணால் போதும், ரொம்ப கட் பண்ண வேண்டாம். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கிடுவோம். பவுல் எடுத்துகிட்டு இப்போ நம்ம ப்ரெட்டை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இது எல்லாத்தையுமே உதுத்து விட்டுறலாம். கொஞ்சம் நல்லா பொடுசாகவே உதுத்து விட்ருங்க. இப்போ இந்த பிரெட் ஸ்லைஸை வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பிச்சு போட்டு மிக்சி ஜாரில் கூட நீங்கள் ஒரு 2 சுத்து பல்ஸ் மூடில் வச்சுட்டு கூட நீங்கள் அந்த மாதிரி உதுத்து எடுத்துக்கலாம். நம்ம ஏரியாவில் இன்றைக்கி கரண்ட் இல்லை. கரண்ட் இல்லாதனால நம்ம கைட்டே பிச்சு போட்டு ஒரு சூப்பரான ஒரு குலாப் ஜாமுன் செய்ய போகிறோம். பிரெட்டை வந்து நல்லா அந்த மாதிரி பிச்சு போட்டுட்டு நல்லா உதுத்து விட்ருங்க. இப்போ இதுக்கு நம்ம பிசைகிறதுக்கு பால் மட்டும் எடுத்து வச்சுருக்கோம். நல்லா சுண்டா காய்ச்சின பால் எடுத்து வச்சுருக்கோம். ஆறுன பால் தான் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ பால் வந்து முழுமையாக நமக்கு எவ்வளோ தேவைப்படுது அப்படின்றத நம்ம ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சிட்டு நம்ம கொஞ்சமாக தான் தேவைப்படும், லைட்டாக முதல்ல இந்த மாதிரி ஒரு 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 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. ஏன்னா வந்து ஏற்கனவே ப்ரெட்டு வந்து நம்ம கொஞ்சம் நைஸாக இதாக தான் இருக்கும். ரொம்பயும் பிறகு நம்ம ஊற்றிட்டோம்னா நமக்கு அந்த கொல கொலன்னு ஆயிரும். நமக்கு அந்த குலோப் ஜாமுன் உருண்டைகள் உருட்டுறதுக்கு தகுந்தாப்புல வராமல் போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிட்டு அப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி பிசைஞ்சு கொடுத்துட்டோம்னா நமக்கு அது தெரியும். இப்போ நம்ம இந்த ப்ரெட்டில் வந்து பால் வந்து எவ்வளோ தேவைப்பட்டிருக்கு அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் தான் தேவைப்பட்டிருக்கு. ரொம்ப இல்லை, ரெண்டே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அந்த மாதிரி டைப்பில் பிசையணும். நம்ம அந்த பார்த்தீங்கன்னா பிசைஞ்ச பக்கம் அந்த அளவுக்கு இருக்கணும். ரொம்ப நெடு நெடுன்னு தண்ணியாக இருந்துடக்கூடாது, இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ நமக்கு குலாப் ஜாமுனுக்கு மாவு ரெடி பண்ணிட்டோம். இது ஒரு 10 நிமிஷம் அப்படியே இதிலே ஊறி வரட்டும். ஒரு மூடி போட்டு காற்று போகாமல் மூடி வச்சுருங்க. இப்போ நம்ம இதுக்கடையில் ஒரு சுகர் சிரப் ரெடி பண்ணணும். அதை ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். பாகு காய்ச்சறதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் குழியான பாத்திரம் அடுப்பில் வச்சுட்டு நம்ம வந்து சீனியோட அளவு வந்து மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு சேர்த்துருங்க. நான் இன்னும் அடுப்பு பற்ற வைக்கலை. எந்த அளவுக்கு சீனி எடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தண்ணி மெஷர்மெண்ட்டில் மறுபடியும் ஒரு கப்பு தண்ணி இதில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். இப்போ நமக்கு சீனி நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி கரைஞ்சி நல்லா கொதிச்சு வரட்டும். 3 ஏலக்காய் எடுத்து இந்த மாதிரி 1 2 பிச்சு வச்சுருக்கேன். அதை நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். பாகு கொதிச்சு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ நமக்கு பாகோட பதம் வந்து ரொம்ப பெரிய விஷயமெல்லாம் ஒன்றும் இல்லை. லேசாக பிசு பிசுப்பு வந்தாலே போதும். இப்படி 2 விரல் தொடும்போது லேஸ் அந்த மாதிரி பிசு பிசுப்பு இருந்தாலே போதும். ரொம்பையும் கம்பி பதம் அந்த மாதிரியெல்லாம் வர வேண்டிய தேவையில்லை. இப்போ நம்ம ஸ்டவ் பண்ணிட்டு எலுமிச்சம்பழம் சின்னதாக அந்த மாதிரி ஒரு எலுமிச்சம்பழத்தில் ஒரு 10 சொட்டு மட்டும் விடுங்க போதும், ரொம்ப வேண்டாம். எதுக்காக அப்படின்னா அந்த மறுபடியும் அந்த ஜீனி வந்து பருக்கு பருக்கு ஆயிரும்.
ஜீனியாக மறுபடியும் உரைய ஆரம்பிச்சிடும். அதுக்காக மட்டும் இந்த இடத்துல எலுமிச்சம்பழம் புழிஞ்சிருக்கோம். இப்போ நம்ம கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஒரு ஓரமாக இறக்கி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து அப்படியே ப்ரெட்டு நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ நம்ம அந்த பிசைஞ்சிருக்கக்கூடிய மாவில் கொஞ்சமாக, அதாவது சின்ன எலுமிச்சம்பழம் சைஸில் எடுத்துக்கோங்க. இப்போ ரொம்ப அழுத்தாமல் லேசாக அந்த மாதிரி நல்லா சைனிங்காக வர்ற மாதிரி அப்படியே ஒன்று போல் உருட்டுங்க. உருட்டிட்டு அப்படியே ஒரு அமுக்கு, இந்த மாதிரி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் வர்ற மாதிரி ஒரு அமுக்கு, அவ்வளோதான். இந்த மாதிரி நல்லா அமுக்கி விட்டுட்டு அப்படியே எடுத்துருங்க. இந்த திக்னஸ்ஸு இந்த கணத்துக்கு எடுத்து தனியாக அந்த மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. இது அப்படியே எடுத்து நம்ம பொரிக்கணும். வாங்க எந்த மாதிரி பொரிக்கலாம்னு பார்ப்போம். எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா லேசாக அப்படி விரல் பொறுக்கிற அளவுக்கு தான் இருக்கணும், ரொம்ப ஹெவியாலாம் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம செய்து வச்சிருக்கக்கூடிய இந்த குலோப் ஜாமுன் உருண்டைகளை மெதுவாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துருங்க. இப்போ 5 பீஸ் உள்ளே இறக்கியாச்சு. இறக்கிட்டு இந்த மாதிரி லைட்டான பபுள்ஸில் தான் வரணும். அடுப்பு வந்து சிம்மு இல்லைன்னா மீடியம், அவ்வளோதான். ரொம்ப ஹையாக ஏற்றிடாதீங்க, ஏன்னா அது சீக்கிரம் நமக்கு ப்ரௌனாக வந்துடும், உள்ளெல்லாம் நமக்கு ரைட்டாக வெந்து வராது. ஆனால் இப்போ ஒரு 2 நிமிஷம் ஆச்சு. இந்த 2 நிமிஷத்தில் அப்படியே லேசாக ஒன்று ஒன்றா புரட்டி விட்டுக்கலாம். அப்படியே லேசாக புரட்டி விடுங்க, வெந்து வரட்டும். லேசான ஒரு ப்ரௌனில் வெந்து வரும். 5 நிமிஷமாக நல்லா வெந்திருக்கு. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ப்ரௌனாக வந்துடணும். மேலே பபுள்ஸ் வந்துக்கிட்டு தான் இருக்கும், அந்த அளவுக்கு நம்ம விட வேண்டாம். அந்த மாதிரி மேலே ப்ரௌன் ஆன உடனே நம்ம அதை அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு பக்கத்தில் பாகு, வெது வெதுப்பான பாகு, ஒரு வேளை ரொம்ப ஆறிடுச்சுன்னா நீங்கள் ஒரு தடவை லேசாக வெது வெதுப்பாக சுட வச்சுக்கோங்க. இப்போ வந்து அந்த எடுத்து பாகில் சேர்த்துருங்க. இப்போ நம்ம முதல் ரவுண்டு எடுத்தது எல்லாத்தையுமே பாகில் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம உள்ளே போட்டுட்டு ஒரு புரட்டு புரட்டிட்டோம், ஒரு புரட்டு புரட்டிட்டோம். அது வாட்டில் ஊறிக்கிட்டு இருக்கட்டும். இப்போ சூப்பராக நல்லா ஊறிடுச்சு. குலாப் ஜாமுனு நல்லா ஊறிடுச்சு. நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 15லேருந்து 20 நிமிஷம் ஊறினாலே போதும், நல்லா ஊறி. ஏன்னா ஏற்கனவே நமக்கு பிரெட் வந்து சாஃப்டான வியாபாரம், அதனால் சீக்கிரம் நல்லா ஊறிடும். வணக்கம். நீங்கள் நம்ம டீ கடை கிச்சனில் அடியும் முடியுமா போகக்கூடிய ஆடி அப்பம் தான் செய்ய போகிறோம். அந்த ஆடி அப்பம் செய்கிறதுக்கு சின்னதாக ஒரு பாத்திரத்தில் மெஷர்மெண்ட்டில் 1.5 கப் தண்ணி, கிட்டத்தட்ட 400 ml தண்ணி சேர்த்துட்டு அடுப்பு பற்ற வச்சு தண்ணி சூடாகிக்கிட்டு இருக்கு. இந்த சமயத்தில் ஒரே ஒரு கப்பு வெல்லம், அதாவது மெஷர்மெண்ட்டில் ஒரு கப்பு வெல்லம், இது 200 கிராம் இருக்கும். அந்த வெல்லத்தை இந்த மாதிரி கொஞ்சம் தட்டிட்டு உள்ளே சேர்த்து நம்ம கரைச்சி தான் எடுக்க போகிறோம். வேற ஒன்றும் இல்லை. வெள்ளம்லாம் நல்லா கரைஞ்சி வரட்டும், கொதிச்சு வரட்டும். இப்போ நமக்கு வெல்லம் வந்து நல்லா முழுமையாக கரைஞ்சிருச்சு, நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நமக்கு இது பாகுபதமெல்லாம் எதுவும் தேவையில்லை. இப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரத்தில் அந்த வெள்ளை தண்ணியை மட்டும் நல்லா வடிகட்டிட்டு தனியாக நல்லா ஆற வச்சுருங்க. ஆறின பிறகு நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து அப்பத்துக்கு மாவு அரைக்க போகிறோம். அதுக்கு பெரிய மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்குவோம். இந்த மாதிரி எடுத்துட்டு இப்போ இதில் வந்து ரவை, நம்ம எப்பயும் போல் பாக்கெட் ரவை தான், சாதாரண ரவை தான். ஏற்கனவே இது ரோஸ்டட்டில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதையே வாங்கிட்டு அதை நம்ம இதே தனியாக வறுக்க தேவையில்லை. இது வந்து ஒரு 150 கிராமு, மெஷர்மெண்ட்டில் வந்து ஒரு கப்பு. இப்போ நம்ம ரவை சேர்த்த பிறகு இதை நல்லா பல்ஸ் மூடில் வச்சு நல்லா சுற்றி நல்லா கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இப்போ நம்ம ரவை வந்து நல்லா இந்த மாதிரி பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். மெஷர்மெண்ட்டில் ஒரு அரை கப்பு கோதுமை மாவு, எப்பயும் போல் நம்ம பாக்கெட்டில் வாங்கினா கோதுமை மாவு, நீங்கள் வீட்டில் வச்சுருந்தா கூட அதையே கூட சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு ஜாரில் வந்து ரவையும் கோதுமாவும் ரெடியாக இருக்குது. ஏற்கனவே பாகு நம்ம வந்து காய்ச்சி ஆற வச்சுருக்கோம் வடிகட்டி. இதை வந்து நம்ம இந்த மாவில் சேர்க்க போகிறோம். மாவுலன்னா முழுமையாக சேர்க்க வேண்டாம், அதாவது ஒரு பேஸ்ட் பதம் வர்ற அளவுக்கு கொஞ்சமாக சேர்த்துட்டு நல்ல ஒரு பேஸ்ட்டை அரைக்கிற அளவுக்கு மட்டும் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நமக்கு கொஞ்சம் இன்னும் கெட்டியாக தான் இருக்குது, நம்ம கொஞ்சம் லூஸாக ஆடி வரணும், அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கலந்துட்டு இப்போ நம்ம வந்து இதில் நைஸாக ஒரு தடவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இதில் ஒரு 2 பிஞ்ச் அளவில் தூள் உப்பு, ஒரு 1/4 டீஸ்பூனு ஏலக்காய் தூள், இது வந்து சும்மா கலருக்காக தான் மஞ்சள் தூள் ஒரு 3 பிஞ்ச் அளவு போட்டிருக்கோம். இது நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை தவிர்த்துக்கலாம். நெய் ஒரே ஒரு டீஸ்பூனு நெய். இப்போ நம்ம மீதம் இருக்கிற பாகையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகிற மாதிரி 2-3 சுற்று விட்டு எடுத்து வந்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச பக்கம் வந்து இந்த மாதிரி நல்லா லிக்யூடாக இருக்கணும். வச்சு இதை தனியாக ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். எல்லாத்தையுமே தனியாக பவுலில் மாற்றிடுங்க. இப்போ நம்ம மாவு கலந்தாச்சு. கலந்துட்டு ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் சோடாப்பு, அதாவது நம்ம சுடுறதுக்கு முன்னாடி, அதாவது இந்த மாவை ரெடி பண்ண உடனே நீங்கள் உடனே ஊற்றி எடுத்துடலாம். நம்ம அப்பமாக ஊற்றி எடுத்துடலாம். நம்ம சோடா உப்பு போட்டு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கலந்து கொடுத்துட்டு அதுக்குள்ளே நம்ம எண்ணெய் ரெடியாக சுட வச்சு வச்சுருக்கணும். இப்போ நம்ம ஆடி அப்பம் சுட போகிறோம். அதுக்கு எண்ணெய் வந்து எப்பயுமே கொஞ்சம் புது எண்ணெயாக ஊற்றிக்கணும். இனிப்பு சுடும்போது எண்ணெயோட சூடு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியெல்லாம் இருக்கக்கூடாது, மீடியமான சூடு தான் இருக்கணும். அடுப்பும் அதேமாதிரி மீடியமாக தான் இருக்கும். நம்ம அப்பமாவு கலந்து வச்சுருக்கோம். அந்த கரண்டியில் எடுத்துகிட்டு வடியாத அளவுக்கு அந்த அடிப்பகுதியை நல்லா லேசாக வலிச்சு விட்ருங்க. பாத்திரத்துலேயும் வலிச்சு விட்டுட்டு மெதுவாக கொண்டு வந்து அப்படியே ஒரே ஸ்பீடில் ஊற்றி அப்படியே நிப்பாட்டிடுங்க. அப்படியே கட் பண்ணி எடுத்துருங்க. அவ்வளோதான். அப்படியே கொண்டு வந்து மெதுவாக தனித்தனியாக அலக்கலக்காக ஊற்றிடலாம். அவ்வளோதான். நம்ம ஊற்றின உடனே அந்த ஊற்றி ஒரு 10 செகண்டு 15 செகண்டே நமக்கு அது மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி சின்ன குச்சி அந்த மாதிரி ஒரு கம்பியை வச்சுட்டு நம்ம புரட்டி விட்டுக்கலாம். நமக்கு நல்லா அந்த பக்கம் உப்பி வரும். அதே போல் இது எல்லாத்தையுமே அடிப்பக்கம் வெந்த உடனே புரட்டி விட்டுறலாம். கிட்டத்தட்ட நமக்கு ஒரு 2லேருந்து ஒரு 3 நிமிஷம் தான் நமக்கு இது ரெடியாக டைம் எடுக்கும். இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு ரெடி ஆன உடனே நல்லா அந்த கார்னர் பூரா நல்லா ப்ரௌனாக வரும். வந்த உடனே நம்ம எடுத்துடலாம். ஆயிடுச்சு ஆடியப்பம். பெட்டிக்கடை பால்கோவா, அதாவது பெட்டிக்கடை பால்கோவா பர்பி சூப்பராக இருக்கும். அது ஒரு எளிமையான முறையில் நம்ம செய்ய போகிறோம். இதுக்கு இன்றைக்கி நம்ம பொட்டுக்கடலை தான் எடுத்திருக்கோம். பொட்டுக்கடலை, உடச்சக்கடலை, பொரிக்கடலை, இது மூணுமே ஒரே இதுதான். இது நல்லா பொறு பொறுன்னு இருக்கக்கூடிய கடலையாக வாங்கிக்கிறணும். அதான் நமக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ இதோட அளவு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட்டில் 2 கப்பு, வெயிட்டில் பார்த்தோம்னா 200 கிராம் எடுத்திருக்கோம். இதை 200 கிராம் எடுத்து கொஞ்சம் பெரிய மிக்சி ஜாராக எடுத்து அதில் எல்லாத்தையும் கொட்டிடலாம்.
இப்போ இதுக்கு இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்பு வந்து இன்றைக்கி நம்ம ஜீனி தான் எடுத்திருக்கோம். ஜீனியோட அளவு பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ, அதாவது மெஷர்மெண்ட்டில் 2 கப் எடுத்திருக்கோம். இதையும் உள்ளே சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடணும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா பவுடரை அரைச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இதை அப்படியே நம்ம ஒரு பெரிய பவுலில் மாற்றிடலாம் எல்லாத்தையும். இப்போ நம்ம மாவு பவுலில் சேர்த்துட்டு இது வந்து பால் பவுட்ரு. பால் பவுட்ரு வந்து 40 கிராம், அதாவது 5 பாக்கெட்டு. ஒரு பாக்கெட்டு 5 ரூபா, 5 பாக்கெட்டு, ஒரு பாக்கெட்டு கிராம் வந்து 8 கிராம், 40 கிராம் சேர்த்துருக்கோம். ஏன்னா இது வந்து எளிமையாக வந்து நம்ம பக்கத்து கடையில் பெட்டி கடையிலே வாங்க முடியும், அதனால சொல்கிறேன் நான். இது குளுக்கோஸ் பவுட்ரு. குளுக்கோஸ் பவுட்ரு ஒரு 1/4 கப்பு எடுத்திருக்கோம். 1/4 கப்பை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எப்பயுமே உங்களுக்கு தெரியும் குளுக்கோஸ் பவுட்ருன்னு என்னென்னு. இந்த மாதிரி ஒரு டப்பாவில் இருக்குல்ல குளுக்கோஸ் பவுடர், நம்ம எனர்ஜிக்காக குடிப்போம்ல அந்த குளுக்கோஸ் பவுடர் தான் இது. நம்ம இதில் சேர்க்கும்போது நம்ம அந்த பர்பியாவும் அந்த பால்கோவா சாப்பிடும்போது நல்ல ஒரு டேஸ்ட்டாகவும் அந்த ஒரு கூலாக இருக்கும் சாப்பிடும்போது. அதுக்காக தான் நம்ம இதை கொஞ்சமாக இதில் சேர்த்துருக்கோம். இது நல்லாயிருக்கும். ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏலக்காய் தூள் ஒரு 1/2 டீஸ்பூன். இப்போ நம்ம எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா கலந்தாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் இந்த மாதிரி ஒரு சின்ன கடாயை வச்சுட்டு அடுப்பத்தை வச்சாச்சு. கடாய் சூடாகிட்டு இருக்கு. ஒரு அரை கப்பு நெய், அரை கப்பு நெய் இதில் சேர்த்தாச்சு. இதோட சேர்த்து 100 ml எண்ணெய், அதாவது வாசனை இல்லாத எண்ணெய் 100 ml ஒரு அரை கப்பு இதில் சேர்த்துக்குவோம். இது நல்லா சூடாகி வரட்டும். இப்போ இந்த கடாயில் எண்ணெயும் நெய்யும் சேர்த்து நல்லா சூடாயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 3 நிமிஷம் சூடு பண்ணியிருக்கோம். நல்லா சூடான உடனே இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கடாயில் இருக்க அந்த சூடான எண்ணெய் அப்படியே தூக்கிட்டு வாங்க. தூக்கிட்டு வந்து இங்கே ஏற்கனவே நம்ம மாவு கலந்து வச்சுருக்கோம்ல, அந்த மாவில் அப்படியே ஊற்றிடுங்க. நம்ம எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இந்த மாதிரி ஒரு கரண்டியை வச்சு நம்ம நல்லா கலந்து விடணும். அந்த எண்ணெயும் நெய்யும் எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விடுங்க. நம்ம ஏற்கனவே சூடாக ஊற்றிருக்கோம், அதனால் இந்த மாதிரி ஒரு நல்லா நெகிழியான கரண்டியை போட்டு நல்லா இந்த மாதிரி கலந்து கொடுங்க. இப்போ நமக்கு நல்லா கிண்டி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பால்கோவா பர்பியாக நம்ம எடுக்கணும். அதுக்காக இந்த மாதிரி சின்ன ட்ரேயில் கீழே வந்து பட்டர் ஷீட் விரிச்சாச்சு. விரிச்சிட்டு இப்போ நம்ம கலந்து வச்சிருக்கக்கூடிய அந்த பர்பி மாவு, அந்த பால்கோவா மாவை அப்படியே உள்ளே சேர்த்துடலாம். இப்போ நம்ம அந்த மாவை வந்து கலந்து வச்சிருக்க மாவை எல்லாத்தையும் நல்லா பிளேட் இந்த ட்ரேயில் நல்லா பரப்பி கொடுங்க. தேய்ச்சி வலு வலுன்னு தேய்ச்சி கொடுத்துக்கணும் சமமாக. நமக்கு இது ஒரு 1/4 மணி நேரம் நல்லா ஆறி வரட்டும். ஆறின பிறகு நம்ம ட்ரேலேருந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு 1/4 மணி நேரமாக இந்த ட்ரேயில் உள்ளது நல்லா ஆறி செட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதிலிருந்து வெளியில் எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம ட்ரேயிலேருந்து அப்படியே தூக்கி தனியாக இந்த மாதிரி டேபிளில் வச்சுருங்க. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம் பர்பியை. ஒரு ஷார்ப்பான கத்தியை வச்சு அப்படியே லேசாக ஒரு அமுக்கு, லேசாக அமுக்குனா போதும், பதிச்சு விட்டால் போதும், அது நல்லா நமக்கு கட் ஆயிரும். நம்ம தேவையான அளவு சைஸில் நம்ம வந்து குறுக்க கட் பண்ணிட்டோம். இப்போ நம்ம அந்த நீட்ட வாக்கில் கட் பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு ஒரு சூப்பரான பெட்டிக்கடை பால்கோவா தயாராகிருச்சு. இதே மாதிரி 4 விதமான ஸ்நாக்ஸ் ஸ்வீட்ஸையும் நீங்கள் சூப்பராக வீட்டில் செஞ்சு உங்களுக்கு டேஸ்ட் எந்த மாதிரி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.